அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைகின்றன என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் பாக்யஸ்தானம் ஆகிய ஒன்பதிலிருந்து பத்தாம் இடம் ஆகிய ஜீவனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க ஏழரை சனியாக இருந்தாலும் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மீன ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் பத்தாம் ஆகிய ஜீவனஸ்தானத்திற்கு வருவதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக உலகத்தின் எந்த முனையில் இருந்தாலும் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது எனென்றால் சுக்கரன் மிக வலுவாக ஏழாம் பார்வையாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க எனவே பல இனிமையான நிகழ்வுகளையும் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாகிறது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சுக்கரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார் இதன் காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்களும் யோகமும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக இவையெல்லாம் அமைகிறது என்பதை சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சுக்கரன் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வது பல நல்ல யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய புதன் மற்றும் இணைந்து ராசியில் மிக அதீதமாக கிடைப்பதால் குருவின் சுப பார்வை காரணமாக குரு சுக்கர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் போகிறாருங்க சுக்ரன் குருவின் பார்வையில் குரு மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார் ஏனென்றால் நவ கிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வுல தலைகீழாக மாற்றி கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளி கொடுக்க சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் சுக்ரன் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிப்பதன் காரணமாக எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அதிலும் குறிப்பாக மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஆனால் இந்த தருணத்தில் சுக்கரனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை அதே போன்ற நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக மூன்று ஆறு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன ஏனென்றால் சுக்கரனுடைய பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் குரு செவ்வாய் சம கிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன அப்படி பார்க்கப்பட்டாலும் பனிரண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் தான் இது சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக தனது சமகிரகமாக இருக்க கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கர தசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது திசையோ நடைபெறும் போது நட்பு கிரகங்களுடைய நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்வில் இனிதாக கிடைக்கும் தம கிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புக்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ஆனால் அதே சமயம் சுக்கரதிசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புக்தியோ அல்லது சந்திர பக்தியோ நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் வேண்டும் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அதே சமயம் சுக்கரன் மிக வலுவாக அமரக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்ல மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும் போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துவாருங்க ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக அமைப்பு சற்று சாதகமாற்று இருக்கும் போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையில் இருந்து பாவ கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் சுபபலம் பொருந்திய புதனுடனும் இணைந்து இருக்கிறாருங்க எனவே எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்து அவற்றை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்க உறுதுணையாக நிச்சயமாக சுக்கரன் செயல்படுவார் பல்வேறு வகையில் வரக்கூடிய காரிய தடைகளை விலைக்கு விடுகிறாருங்க பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிவு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சுக்கரன் அதே சமயம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கு முன் இந்த செயல் குறித்த சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம் ஆனால் அதீத ஓவர் அந்த சிந்தனையை தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது எனவேதான் சுக்கரன் தனது நமக்கிரகமாக குருவை பார்த்தாலும் குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க எனவே இந்த நேரத்தில் ஓவர் திங்கிங் தவிர தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக பாதிக்கப்படுகிறது எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யுங்க அப்படி செயல்படுத்த முயற்சி செய்யும் போது அதில் எழக்கூடிய சிக்கல்களை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ என்று ஒரு பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது தொடர்ந்து சிந்தனையிலே அந்த காரியம் தோல்வியை தழுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் எனவே சுக்கரனின் அமைப்பு காரணமாக அதீதையை தவிர்த்து விட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வரக்கூடிய தடைகளை விலக்கி காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாரு சுக்கரன் அந்த அமைப்பில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறார் எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி சுக்கரனின் அமைப்பு இருக்க மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்க கூடிய ராஜி யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் மீன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க எனவே பல காரிய தடைகள் விலகுகிறது குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும் தொழில் ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உறவினர்களுக்கிடையே இருந்த மனக்கசப்பும் சங்கடமும் நிச்சயமாக நீங்குகிறது பல்வேறு வகையான தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது கடன் சார்ந்த தொல்லைகள் வீண் அலைச்சல் சிரமம் போன்றவை குறையும் வீண் செலவுகளும் ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனையும் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உங்களுடைய சிறு முயற்சியிலே உங்களுடைய கனவாக இருக்கக்கூடிய சொந்த வீடு நிலம் வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கரன் மேலும் விவியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சுக்ரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆதிக்கம் அதீதமாக இருந்தாலும் விரயத்தில் இருக்கக்கூடிய சனியால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாத வகையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுக்ரன் தொழில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் உத்தியோக ரீதியாக புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப் போகிறது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்ரன் மிக வலுவாக ஜீவனஸ்தான் அமர் அமர்ந்திருப்பதால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் கட்சியிலும் செல்வாக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கரனுக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க எனவே விவசாயம் சார்ந்த பணிகள்ல சமபலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்திலும் சுக்ரன் ஜீவனஸ்தான மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு